மகாராஷ்டிரா மாநிலத்தில் கொலை வழக்கில் அமைச்சர் தனஞ்செய் முண்டேவின் நெருங்கிய நண்பர் கைது செய்யப்பட்டதை அடுத்து அமைச்சர் தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் பீட் மாவட்டத்தில் சந்தோஷ் தேஷ்முக் என்ற ஊராட்சி மன்ற தலைவர் கொடூரமான முறையில் கொல்லப்பட்டார். இந்த கொலையில் தனஞ்செய் முண்டேவின் நெருங்கிய நண்பர் வால்மிக் காரட் என்பவருக்கு தொடர்பு இருப்பதாக குற்றப்பத்திரிகையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து வால்மிக் காரட் கைது செய்யப்பட்ட நிலையில் எதிர்க்கட்சிகளின் வலியுறுத்தலை ஏற்று தனஞ்செய் முண்டே தனது அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்துள்ளார்.
பேடிஎம் நிறுவனத்தின் தாய் நிறுவனமான ஓசிஎல் நிர்வாக இயக்குநருக்கும் அதன் துணை நிறுவனங்களுக்கும் அமலாக்கத்துறை விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. வெளிநாட்டில் முதலீடு செய்தது, வெளிநாட்டில் இருந்து அந்நிய நேரடி முதலீடு பெற்றது போன்றவற்றில் பெமா சட்ட விதிமுறைகளை மீறியதாகவும் ரிசர்வ் வங்கி வழிகாட்டுதல்களை பின்பற்ற தவறியதாகவும் அமலாக்கத்துறை குற்றம் சாட்டியுள்ளது. இதனைத் தொடர்ந்து அறுநூற்று பதினோரு கோடி ரூபாய் அளவுக்கு பண பரிமாற்றம் செய்ததில் விதிமீறல்கள் இருப்பதால் மூன்று நிறுவனங்களுக்கும் நோட்டீஸ் அனுப்பியிருப்பதாக அமலாக்கத்துறை கூறியுள்ளது.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.